கோவில்களுக்கு நாம் செல்கின்றோம். பெரும்பகுதி எல்லா கோவில்களிலுமே ஓம் என்று போட்டு வைத்திருப்பார்கள். கோவிலுக்கு சென்றால் சாமி கும்பிடுகின்றோம். ஏன் கும்பிடுகின்றோம்? எப்படி கும்பிடுகின்றோம்? கும்பிடுவதால் நமக்கு என்ன சக்தி கிடைக்கின்றது? இதை யாரும் நமக்கு தெளிவாக சொல்லவில்லை. கஷ்டம் வந்ததென்றால் தெய்வத்திடம் உன் குறைகளை எல்லாம் சொல்லி கேள், மனம் உருகி நீ அழுது முறையிட்டால் அந்த தெய்வம் உனக்கு உதவி செய்யும் என்றுதான் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். எல்லோரும் அந்த நிலையில்தான் அழுது கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நாம் இங்கே தியானத்திலே அடிக்கடி ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லுகின்றோம். ஏன் சொல்ல வேண்டும்? எதனால் இப்படி சொல்லுகின்றோம்? இதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஈஸ்வரன் எங்கேயோ இருக்கின்றான், அங்கிருந்து அவன் நம்மை சிருஷ்டிக்கின்றான் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அந்த ஈஸ்வரன் யார்? ஓம் என்றால் என்ன? ஓம் என்றால் பிரணவம், ஜீவன் உள்ளது என்று இப்படித்தான் எல்லோரும் வாதிடுகின்றார்கள். என்றால் குருநாதர் இந்த இடத்திலே இந்த ஓம் ஓ பிரணவம் என்றால் இதற்கு சரியான விளக்கம் கொடுக்கின்றார்கள். ரோட்டிலே போகின்றோம், ஒரு பையன் தவறி கீழே விழுந்து விடுகின்றான். நாம் பாசமாக இருக்கின்றோம், நல்ல குணம் கொண்டு அவனை பார்க்கின்றோம். நம் கண் அவன் வேதனைப்படுவதை பார்க்கின்றது. அதே சமயத்தில் அந்த வேதனையான உணர்வுகள் அவன் வெளிப்படுத்துவதை கண் இழுக்கின்றது. இழுத்து சுவாசிக்கின்றோம், உயிரிலே பட்டு நமக்கும் வேதனை தெரிகின்றது. அவன்தான் கீழே விழுந்தான், அடிபட்டு அவன் உடலில் தான் வேதனையாகின்றது. வேதனை தாங்காத அவன் அழுகின்றான். ஆனாலும் அவன் வெளிப்படுத்திய வேதனையான எண்ணங்களை சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்ப காந்தங்கள் தனக்குள் கவர்ந்து கொள்கின்றது. வேதனைப்படுகின்றானே என்று அவனை பார்த்தவுடனே அதே உணர்வலைகளை கண் இழுத்து நமக்கு உணர்த்துகின்றது. உதாரணமாக இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த மைக் நான் எதை பேசுகின்றேனோ அதை இழுத்து கவர்கின்றது. அதே போன்றுதான் அந்த அடிபட்ட பையன் அந்த வேதனையான உணவின் ஒளியை எழுப்பப்படும் பொழுது நம் காதில் இருக்கக்கூடிய மைக் இழுக்கின்றது, கண் அதை பார்க்கின்றது. அந்த அலை பட்டாலும் கண்ணில் இருக்கக்கூடிய கருவிழி அவனை அப்படியே படமாக்குகின்றது. கண்ணில் இருக்கக்கூடிய காந்தம் இழுக்கின்றது. இழுத்தவுடன் தான் நாம் சுவாசிக்கின்றோம். நல்ல குணம் கொண்டு ரோட்டில் செல்லுகின்றோம். பையன் கீழே விழுகின்றான். பார்த்ததும் வேதனையான நிகழ்ச்சிகள் எல்லாம் தெரிய வருகின்றது. அந்த சப்தத்தை காந்த அலைகள் கவர்ந்து கொள்கின்றது. அந்த ஒளியை இழுத்து நாம் நுகரும் பொழுது நமக்கு தெரிய வைக்கின்றது. சுவாசித்தவுடன் அந்த வேதனையான உயிரிலே பட்டு அப்போதுதான் அது ஜீவன் பெறுகின்றது. அதற்கு பெயர்தான் ஓ.
இன்னொரு விளக்கமும் கொடுக்கின்றார்கள். ஒரு பாத்திரத்திலே நீரை ஊற்றுகின்றோம், அடியிலே நெருப்பை வைத்து கொதிக்க வைக்கின்றோம். கொதிக்கும் பொழுது என்ன சப்தம் வருகின்றது? தத புத்தா தத புத்தா என்று சப்தம் கேட்கின்றது. தண்ணீர் தான், ஆனால் சப்தம் போடுகின்றது. காரணம், கொதிக்கும் பொழுது அதற்குள் இருக்கக்கூடிய காந்தமும் வெளியிலே படர்ந்து கொண்டிருக்கும் காந்தமும் பட்டவுடன் அதை இழுத்து அந்த சப்தத்தை போடுகின்றது. இது இயற்கை. இங்கே எப்படி இது சப்தம் இடுகின்றதோ இது போன்றுதான் நாம் அந்த வேதனைப்படுவனுடைய உணர்வுகளை சுவாசித்து உயிரில் பட்ட பின், ஏன்னா அந்த பையன் வேதனைப்பட்டது காந்த அலைகளால் கவரப்பட்டது. இங்கே பிரணவமாகி நமக்குள் ஜீவன் பெறுகின்றது. நமக்கும் உடலில் வேதனையான உணர்ச்சிகளை தூண்டி அதை உணர்த்துகின்றது. அவன் அடிபட்டு வேதனை ஆ என்று அலறி அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றான். ஆனால் அந்த மூச்சலைகளை சூரியனின் காந்த சக்தி கவர்கின்றது. நம் கண்ணிலே பார்த்தாலும் அதை இழுத்து கவர்ந்து உயிரிலே பட்ட பின் ஜீவன் பெற்று நமக்கும் அந்த வேதனையை தூண்டி அடிபட்டு விட்டானே என்று அவனை காப்பாற்றும்படி செய்கின்றது. பாச உணர்வால் நாம் காப்பாற்றுவதற்கு செயல்பட்டாலும் கூட அவன் பட்ட உணர்வுகள், அந்த வேதனை நம் உயிரிலே பட்ட பின் இது ஓ. பாத்திரத்திலே அடுப்பை வைத்து அதிலே நீரை ஊற்றி நெருப்பை கூட்டி எந்த சரக்கை போட்டு வேக வைக்கின்றோமோ அது கொதித்து வாசனைகள் நீருடன் கலக்கின்றது. குழம்பு வைக்கும் பொழுது பொருள்களை வேக வைத்தால் கரைந்து மற்றதோடு இணைகின்றது. இது போன்றுதான் அவன் வேதனைப்பட்ட உணர்வுகளை சுவாசித்து உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வுகள் பிரிந்து விடுகின்றது. வேதனையான சத்து உமிழ்நீராக மாறி நம் உடலுடன் கலந்து விடுகின்றது. இது ஓம். அதாவது கண்ணுக்கு புலப்படாத அந்த சக்தி உயிரிலே பட்ட பின் ஜீவனாகி உடலுடன் சேர்த்து ரெண்டரை கலக்கப்படும் பொழுது ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அவனுடைய வேதனையான உணர்வுகள் நமக்குள் வந்த பின் அந்த சக்தி சிவமாக உடலாக மாறிவிடுகின்றது. சக்தியாக நம் உடலை சேர்ந்து இயக்க ஆரம்பிக்கின்றது. அதாவது நாம் சுவாசித்ததை உயிர் பிரம்மமாக சிருஷ்டித்து விடுகின்றது, உடலுடன் ஐக்கியமாக்கி விடுகின்றது. ஓ என்பது பிரணவம், இம் உடலுக்குள் சேர்த்து பிரம்மமாக்கி விடுகின்றது. வேதனையை உருவாக்கும் சக்தியாக உடலுக்குள் விளைந்து உயிருடன் சேர்ந்து விட்டால் அடுத்து நம்மை அறியாமல் தொடர்ந்து வேதனைப்படும்படி செய்யும். எதை எடுத்தாலும் வேதனை, எதை எடுத்தாலும் வேதனை என்று அந்த வேதனையான உணர்வுகள் உடல் முழுவதும் படர்ந்து அதையே பேச வைக்கும். ஆக இதைத்தான் நம் உயிரின் இயக்கங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் நாம் எதை நமக்குள் இயக்க சக்தியாக உருவாக்க வேண்டும், எதை உயிர் வழி பிரம்மமாக்க வேண்டும், எதை நம் உடலுக்குள் சிவமாக மாற்ற வேண்டும் என்று ஞானிகள் மகரிஷிகள் வெளிப்படுத்திய உணர்வுகளை எடுத்து அதை நமக்குள் பிரணவமாக்கி அதை நமக்குள் சிருஷ்டித்து அந்த உணர்வின் ஒளியாக நாம் ஆகும் பொழுது வாழ்க்கையில் வந்த இருளை போக்கலாம், உயிரோடு ஒன்று உணர்வு ஒளியாக மாற்றலாம், உடலுக்கு பின் பிறவியில்லா நிலையை அடையலாம்.